Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பத்தி மூன்று. பொம்மை. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தான் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வருவதாக இன்னொரு மந்திரவாதிக்கு ஒரு புறாவின் காலில் செய்தி கட்டி அனுப்பினான். அது சில நாட்களுக்கு பிறகு திரும்பியது. ஆனால் எந்த செய்தியும் கொண்டு வரவில்லை. இரண்டொரு நாட்களில் அவன் வளர்த்த அத்தனை புறாக்களும் கடும் வயிற்று வலி எடுத்து அங்கும் இங்கும் கழிந்தன. அப்போது இவன் தூதனுப்பிய மந்திரவாதியிடமிருந்து ஒரு புறா வந்து சேர்ந்தது. அதுவும் வெறும் காலுடன் தான் வந்தது. அங்கு வந்த புறா பிற வயிற்று வலி புறாக்களுடன் பழகத் தொடங்கியது. சில நாழிகையிலேயே அவற்றின் வயிற்று வலியும் குணமாகியது. அதற்கு சில மணி நேரம் தாமதமாய் மந்திரவாதியின் வயிற்று வலியும் குணமடைந்து விட்டது. என்னதான் நடந்தது என்று அறிந்து கொள்ள மந்திரவாதி தூது வந்த புறாவையும் தூது சென்ற புறாவையும் சேர்த்து அந்த இன்னொரு மந்திரவாதியிடம் அனுப்பி வைத்தான். சில நாட்களுக்கு பிறகு அவனது புறா மட்டும் திரும்பியது. அதன் கால்களில் அவனுக்கு ஒரு செய்தி கட்டியிருந்தது. அதில் ஒரு மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. அதனை உரக்கச் சொல்லிவிட்டு கொஞ்சம் அரிசியை அள்ளி அவனது புறாக்களுக்கு தூவுமாறு கட்டளை இருந்தது. மந்திரவாதியும் அப்படியே செய்தான். சிறிது நேரத்திலேயே அவனது அத்தனை புறாக்களும் துடிதுடித்து இறந்தன. மந்திரவாதி அவற்றில் அவன் மிகவும் நேசித்த புறாவின் உப்பிய வயிற்றை அறுத்து பார்க்கையில் அதனுள் சில வைரக்கற்கள் அரிசியின் வடிவத்தில் இருந்தன. அவன் சமநிலை அடைந்தான். அவனது வீட்டுப் பரணை தலைகீழாக பிரித்து போட்டு தேடினான். அங்கொரு சின்ன பொம்மை இருந்தது. இயக்கும் சக்தி எதுவுமில்லாமல் அதன் வாளேந்திய கைகளும் மைதீட்டிய கண்களும் நகர்ந்து கொண்டிருந்தன. மந்திரவாதி அதுவரை தான் பிடித்து வந்த அடத்தை கைவிட்டான். அவனது கற்பனை வடம் மீண்டும் கைகூடியது. அவனிடம் இருந்தவைகள் எல்லாம் புறாக்களின் பொம்மைகள். அவன் அவற்றுக்கு லக்கு என்ற மந்திர மொழியினால் உயிர் தோற்றம் கொடுத்து விட்டான். அந்த நாடகத்தின் பிரியத்தில் அவனது புறாக்கள் வானத்தில் பறந்து தரையில் வரைந்த நிழல்கள் சாயக்கருப்பு என்று மயங்கி சித்திரங்களை காணத் தொடங்கிவிட்டான். லக்கு அவனது உடலிலும் போராடத் தொடங்கியவுடன் வயிற்று வழியாக வெளிப்பட்டுவிட்டது. அதைத்தான் அவனது நண்பனான இன்னொரு மந்திரவாதி உணர்த்தியுள்ளான். அவனது பெயர் கார்ச்சனன். மந்திரவாதி கார்ச்சனனிடமிருந்து தூது வந்த புறாவின் சடலத்தை அறுத்து பார்த்தான். அதுவும் ஒரு பொம்மைதான் என்று தெரிந்து கொண்டான். அந்த பொம்மை அவனது பொம்மைகளை விட வித்தியாசமானதாக இருந்தது. அதன் அங்கங்கள் எல்லாம் தனித்தனியே பகுதிகளாக பிரிந்து கிடந்தது. பலவிதமான இயந்திரங்களை கண்ணாடி நூல்களால் இணைத்து அந்த பொம்மை உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த நூல்களின் வழியே ஒரு அரூபமான சக்தி வழிந்து கொண்டிருந்தது. கார்ச்சனன் இதை பற்றி மந்திரவாதியிடம் ஏற்கனவே விவாதித்திருக்கிறான். ஒரு மலைக்காட்டில் மின்னல்களை பிடிக்கப் போவதாக கூறிவிட்டு சென்றவனுடன் கடித தொடர்பில் இருக்கவே மந்திரவாதி புறா பொம்மைகளுக்கு உயிர் தோற்றம் கொடுக்க தொடங்கியிருந்தான். அந்த பொம்மையை ஆராய்ந்ததில் கார்ச்சனன் மின்னல்களை பிடிப்பது மட்டுமல்லாமல் அவற்றை பயன்படுத்தவும் தொடங்கிவிட்டான் என்று புரிந்தது.
அத்தியாயம் முப்பத்தி மூன்று நிறைவடைந்தது.